இந்த வீடியோவில் ரெண்டு செய்தி பார்க்க போறோங்க. முதல் செய்தி, தேர்தல் ஆணையத்துக்கு கிடைத்த அதிகாரம், அதிர்ந்தே போன முதல்வர், கதறிய காங்கிரஸ். இந்த செய்தியை நேற்று ஊடகம் அதிகமாக விவாதம் செய்தது. நேத்தே பேசலான்னு பார்த்தேன். ஆனால் ஊடகம் சொல்றது மட்டும்தான் உண்மையா, அதுக்குள்ள வேற ஏதாவது ஒரு உட்பொருள் இருக்கிறதா அப்படின்னு தேடி படித்து பார்த்து விட்டு மொத்தமாக பேசுவோம் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு வந்து பேசுகிறேன். இரண்டாவது செய்தி, தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அலங்கார ஊர்திக்கு மத்திய அரசாங்கமானது அனுமதி மறுத்திருக்கிறதா. குடியரசு தின விழாவில் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய அலங்கார ஊர்தியானது அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி, கலாச்சாரம், பண்பாட்டை பறைசாற்றக்கூடிய ஒரு அலங்கார ஊர்தியானது அணிவகுப்பில் இடம்பெறும். அந்த மாதிரி தான் இந்த வருஷம் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அலங்கார ஊர்திக்கு மத்திய அரசாங்கமானது அனுமதி வழங்கவில்லையா. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, லேட்டாக தான் எதிர்வினையை ஆற்றுவார் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அலங்கார ஊர்திக்கு மத்திய அரசாங்கம் அனுமதி மறுத்திருக்கின்ற விஷயத்துல மட்டும் முதலாளா வந்து தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார். மாநில அரசாங்கத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி அலங்கார ஊர்தி அனுமதி மறுக்கப்பட்டதுக்கு என்ன காரணத்தை சொல்லியிருக்கிறாரு, அதோட தமிழக அரசாங்கத்தினுடைய சரிபார்ப்பு குழுவானது என்ன சொல்லி இருக்கிறது, திமுக அரசாங்கமானது என்ன சொல்லியிருக்கிறது, எல்லாவற்றையும் விட இன்னைக்கு தினமலர்ல ஒரு செய்தி வந்திருக்குது, அலங்கார ஊர்தி அனுமதி மறுப்புக்கு இதான் காரணம் என்று. ஸோ அதையும் சேர்த்தே பார்க்க போகிறோம். மொத்தத்தையும் வச்சு பார்க்கின்ற போது தினமலர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி முற்றிலும் வேறுபட்டதாக இருக்குது. ஸோ அது என்னன்றதையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். முதல்ல தேர்தல் ஆணையத்துக்கு என்ன அதிகாரம் வந்துடுச்சு அப்படின்றத பார்த்துட்டு அதற்கு பிறகு அலங்கார ஊர்தியை பற்றி பேசலாமா? இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு என்ன அதிகாரத்தை மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தேர்தலானது சுதந்திரமாக நடக்கலப்பா, முறைகேடு நடந்திருக்குதுப்பா, அதனால இந்த தேர்தலை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீதிமன்றத்துக்கு போனாங்கன்னு வச்சுங்களேன், யாராவது ஒருத்தர் அவங்க கிட்ட கடந்த காலங்களில் தேர்தல் ஆணையமானது தேர்தலானது சுதந்திரமாகவும் வெளிப்படையாகவும் நியாயமாகவும் தான், முறைகேடு இல்லாமலும் தான் நடந்திருக்கிறது, இந்தா பாருங்க ஆவணம் அப்படின்னு சொல்லிவிட்டு யாரு வழக்கு தொடுத்தாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஆவணத்தையும் கொடுத்து அவங்களே படித்து தெரிந்து கொள்கின்ற அளவுக்கு எல்லா ஆவணங்களையும் கொடுத்து அந்த சந்தேகத்தை தீர்ப்பாங்க. எவன் வழக்கு தொடுத்தானோ அவனே வந்து ஆவணங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், முறைகேடுலாம் இல்லை, சரியாதான் தேர்தல் நடந்திருக்குது அப்படின்னு அவனே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ மத்திய அரசாங்கமானது ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. இனிமே நடந்த தேர்தல் மீது யாருக்காவது சந்தேகம் இருந்தா முறைகேடு நடந்திருக்குது என்று நினைச்சாங்கன்னா நீதிமன்றத்துக்கு போட்டோம், நாங்கள் வேணான்னு சொல்லலை. ஆனால் தேர்தல் ஆணையமானது தேர்தல் நியாயமாகத்தான் நடந்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி விளக்க வேண்டியது அவங்க கடமை. அவங்க தான் சந்தேகத்தை தீர்க்கணும். அதற்காக ஆவணங்களை கொடுத்துட்றோம், நீங்களே பார்த்துங்க அப்படின்னு சொல்றது சரியானது கிடையாது.
இப்படி வழக்கு தொடுத்தார்களே என்பதற்காக ஒவ்வொருத்தரும் வந்து ஆவணங்களை கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா எந்த ஆவணமும் ரகசியம் காக்கப்படாம போயிடும். அதனால இனி தேர்தல் ஆணையமானது நீதிமன்றங்கள் ஆவணங்களை கேட்டாலும் கொடுக்க தேவையில்லை. ரெண்டாவது, தனிநபர் வந்து எனக்கு ஆவணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் இனி கொடுக்க தேவையில்லை. தேர்தல் நியாயமாகத்தான் நடந்தது என்பதை பற்றி நீங்களே நிரூபிச்சுட்டு போங்க, தேர்தல் ஆணையமே, ஆவணங்கள்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வந்து இனி ஆவணங்கள் வெளியே பொது வெளியில கொடுக்கப்படாது அப்படின்னு சொல்லி போட்டாங்க தேர்தல் ஆணையம். இதுதான் நம்ம முதல்வருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியும் கதறி இருக்கிறது. இந்த சட்ட திருத்தத்தினால என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல காங்கிரஸ் கட்சி வைக்கின்ற குற்றச்சாட்டுகளை ஒவ்வொன்றா பார்த்துடலாமா? இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒரு ஐந்து மாநில தேர்தல் நடந்தது. இந்த ஐந்து மாநில தேர்தலில் எனக்கு தெரிந்து பாஜக ஒரு நான்கு மாநிலங்கள்லையும் காங்கிரஸ் ஆனது ஒரு மாநிலத்திலையும் வெற்றி பெற்றது. அப்படி வெற்றி பெற்ற மாநிலம் கூட வந்து ஒரு சின்னஞ்சிறிய மாநிலம்தான். மற்ற மாநிலத்தெல்லாம் வந்து பாஜக வெற்றி பெற்றிருக்குன்னா முறைகேடில் ஈடுபட்டு தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் அப்படின்றது தான் காங்கிரஸ் கட்சியின் குற்றச்சாட்டு. அதனால இங்கெங்கெல்லாம் முறைகேடு நடந்திருக்குது என்பதையெல்லாம் தொகுத்து கொண்டு போய் ஹரியானா பஞ்சாப் உயர்நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுக்கின்றார்கள். உடனடியாக ஹரியானா பஞ்சாப் உயர்நீதிமன்றமானது என்ன சொல்லுதுன்னு பார்க்கின்ற பொழுது, ஐயா இவெல்லாம் வந்து தேர்தல் முறைகேடு ஈடுபட்டு தான் ஜெயிச்சிட்டாங்க பாஜகக்காரங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால தேர்தல் ஆணையமானது முறைகேடு நடக்கலை என்பதற்கான ஆவணங்களை எவன் வழக்கு தொடுத்தானோ அவங்ககிட்ட குடுறா அப்படின்னு சொல்லி போட்டாங்க பஞ்சாப் ஹரியானா உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியரசர்கள். உடனடியாக இந்த மத்திய அரசாங்கம் ஏப்பா ஆவணங்கள்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. காங்கிரஸுக்கு அப்படி என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லும் பொழுது, மகாராஷ்டிராவில் நடந்த முறைகேடுகளைத்தான் நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார். ஹரியானாவிலையும் அப்படிதான் நடந்துதான், சத்தீஸ்கர்லையும் அப்படிதான் நடந்துதான். அதனால தொடர்ச்சியாக பாஜக வெற்றி பெறுகின்ற எல்லா மாநிலத்திலும் அப்படிதான் நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த முறைகேடு மட்டும் நடக்கலன்னு வச்சுங்களேன், காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்றாரு. அப்படி என்ன முறைகேடு என்று பார்க்கின்ற பொழுது, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் குறிப்பா அஞ்சு மணி வரைக்கும் தான் ஓட்டு போறதுக்கு அனுமதி. ஆனா அதை தாண்டியும் வந்து நிறைய பேர் வரிசையில் நிற்பாங்க. அவங்கள அனுமதிக்க வேண்டும் என்றால் அவங்களுக்கு அனுமதி சீட்டு கொடுப்பாங்க, டோக்கன் நம்பர் கொடுத்துருவாங்க. அதனால எத்தனை மணி ஆனாலும் சரி, அஞ்சு மணியோடு நிறைவடைய இருந்த வாக்குப்பதிவானது அது நீண்டுகிட்டே போகும். எவ்வளோ பேர் இருக்காங்க அத்தனை பேரும் வாக்கு போடுறதுக்கு டோக்கன் வாங்கணுங்க அத்தனை பேரும் போட்டு போவாங்க. ஜனநாயக கடமை என்பது ஒவ்வொரு குடிமகனுக்கும் அடிப்படை கடமையாக்கப்பட்டிருக்குது. அதனால வாக்கு செலுத்தி ஆக வேண்டும் என்று சொல்கிறோம் அத்தனை பேரும் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து டோக்கன் கொடுத்து ஓட்டு போட சொல்லிடுவாங்க.
அப்படிதான் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் டோக்கன் கொடுத்து வாக்குப்பதிவு நேரம் முடிந்த பிறகும் வாக்களிக்க வச்சிருக்காங்களாம். அப்படி வாக்களிக்கின்ற பொழுது கடந்த காலங்கள்லாம் வந்து அஞ்சு மணியிலிருந்து அதற்கு மேலேயும் வாக்களித்தவர்களுடைய வாக்கு வித்தியாசம் ஒரு சதவீதம் தான் இருந்திருக்கு. ஆனால் இப்போ மகாராஷ்டிரா தேர்தலில் என்ன நடந்திருக்குன்னு பார்க்கும் பொழுது அஞ்சு மணி வரைக்கும் ஒரு அறுபது சதவீதம் வாக்கு பதிவாயிருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் நைட்டு பதினொன்றரை மணிக்கு தேர்தல் ஆணையமானது மொத்தமாக பதிவான வாக்குகள் எவ்வளவு தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு அறுபத்தெட்டு சதவீதம் என்று அறிவிக்கின்றார்களாம். குறிப்பா ஐந்து மணிக்கு பிறகு எட்டு சதவீதம் பேர் வாக்களித்திருக்கின்றார்கள். மொத்தமாக எழுபத்தி ஆறாயிரம் பேர் வாக்களித்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்றாங்களாம். இப்போ ஒவ்வொரு பூத்திலையும் ஆயிரம் ஆயிரம் பேர் நின்று வாக்களித்தால்தான் எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் போட்டிருக்க முடியும் அஞ்சு மணிக்கு மேல. அப்படி ஆயிரம் வாக்குகள் பதிவாகிறதுன்னு வச்சுங்களேன். ஒரு வாக்கு பதிவிடுவதற்கு ஒரு நிமிஷம் எடுத்துக்கொண்டாலும் ஆயிரம் நிமிஷம் ஆகும். அப்படின்னா ஆறு மணி நேரம் ஆயிருக்கும் இந்த எழுபத்தாறாயிரம் வாக்குகளும் பதிவாவதுக்கு. அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணி என்றால் நைட்டு பதினோரு மணி வரைக்கும் ஆயிருக்கும் ஓட்டு போடுறதுக்கு. ஸோ இப்படி அஞ்சு மணிக்கு பிறகு பதினோரு மணி வரைக்குமா இரவெல்லாம் ஓட்டு போட்டாங்க. அப்போ எவ்வளோ வாக்கு போர்ஜரியாக விழுந்திருக்கிறது? தேர்தல் வரலாற்றிலே வந்து அஞ்சு மணிக்கு மேலே எழுபத்தாறாயிரம் வாக்குகள் விழுந்திருக்குன்னா நாங்கள் எப்படி நம்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அதனால தான் ஆவணங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் செல்வ பெருந்தகை அவர்கள் சந்தேகப்படுவதற்கும் தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்திருப்பதற்கும் சரியாக தான் இருக்குது. ஏன்னா எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் செலுத்துவதற்கு ஆறரை மணி நேரம் ஆச்சியா அப்படின்னு ஆறரை மணி நேரம் கணக்கிட்டு எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் பதிவாயிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. செல்வ பெருந்தகை சொல்வதை விட அரை மணி நேரம் கூடுதலாகத்தான் தேர்தல் ஆணையமானது சொல்லியிருக்குது. அதனால எங்கேயுமே வந்து வாக்கு பதிவிடுகின்ற பொழுது மோசடி நடக்கல அப்படின்றது தேர்தல் ஆணையத்தினுடைய வாதம். ஆனா வாக்கு சீட்டு, அப்புறம் வாக்காளர் பட்டியல், மின்னணு வாக்கு எந்திரம், அப்புறம் சிசிடிவி கேமரா காட்சிகள், இது அத்தனையும் என்கிட்ட காட்ட சொல்லுங்க, நாங்க பார்த்துக்கிறோம், போர்ஜரியா போர்ஜரி இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு நீதிமன்றத்தில் போனாங்க. இல்லை நீதிமன்றமே எல்லாவற்றையும் ஆய்வு செய்துவிட்டு இந்த வாக்குப்பதிவு எவ்வளோ மோசடியாக நடந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இதற்கு தான் மத்திய அரசாங்கம் வந்து சட்ட திருத்தம் கொண்டு வந்துருச்சான். ஏற்கனவே எங்களுக்கு வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீதே சந்தேகம் இருக்குது. ஏன்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் பதிவாகின்ற வாக்குக்கும் விவிபேட்ல விழுகின்ற வாக்கு சீட்டுக்கும் வித்தியாசமாக இருக்குது. அதனால விவிபேடுடைய எண்ணிக்கையும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் பதிவாகக்கூடிய வாக்குகளும் ரெண்டுத்தையும் எண்ணுங்கடான்னாலும் எண்ண மாட்டீங்க.
அதோட எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினையும் விவி பேடையும் தோராயமாக ஒரு அஞ்சு பூத்தில் மட்டும் எடுத்து எண்ணிட்டு ரெண்டும் ஒன்றா தானே இருக்குது பாரு, ஏன் எல்லாத்தையும் எண்ணணும்? அப்புறம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்னத்துக்கு, விவி பேடில் விழுற வாக்கு சீட்டை மட்டும் எண்ணிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. பாருங்க, சந்தேகம் தீர வேண்டும் என்றால் ஒரு ஸ்டேட்டில் விவி பேடு முழுவதும் எண்ணுங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் விழுகின்ற வாக்குகள் எல்லாத்தையும் எண்ணுங்க, ரெண்டுத்தையும் எண்ணி முடிவு என்னன்றது என்கிட்ட சொல்லுங்க. ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருந்தால் ஒத்துக்கிறோம், இல்லை வெவ்வேறாக இருந்தால் எங்கே வெவ்வேறாச்சு, எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்னா தெரிஞ்சுக்கலாமே. அதனால விவி பேடும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் ஒன்றா எண்ணுங்கடானா எண்ணவே மாட்டீங்களா? எங்கேயாவது தோராயமாக ஒரு அஞ்சு பூத்தில் மட்டும் எண்ணிட்டு சரியாக்குதுன்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு ஏற்கனவே நாங்கள் சந்தேகத்தை கிளப்புறோம். இப்போ வர சட்ட திருத்தம் கொண்டு வந்துட்டீங்களா, சோலி முடிஞ்சது போ. அது மட்டும் இல்லை, தேர்தல் ஆணையரை நியமிக்கின்ற விஷயத்தில் பாஜக துரோகம் செய்து விட்டது. அதற்கு முன்பெல்லாம் உச்ச நீதிமன்ற நீதியரசர் இருக்கணும், எதிர்கட்சி தலைவர் இருக்கணும், அப்புறம் பிரதமர் இருக்கணும். இந்த மூன்று பேரும் யாரு தலைமை தேர்தல் ஆணையர் என்று முடிவு பண்றாங்களோ அவங்கள வந்து நியமிப்பாங்க. ஆனா இந்த முறை உச்ச நீதிமன்ற நீதியரசரை தூக்கிட்டீங்க. எதிர்கட்சி தலைவர், பிரதமர், மத்திய அமைச்சரவை, இந்த மூன்று பேர் மட்டும் தேர்தல் ஆணையரை நியமிச்சா போதும், இல்லை கண்டறிந்தா போதும். எதுக்காக உச்ச நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி வரணும் தேவையில்லைன்னு சொல்லிட்டீங்க? இது வந்து பார்த்தீங்கன்னா மோடி யாரை விரும்புகிறாரோ அவங்க தான் தேர்தல் ஆணையராக வர முடியும். இது எவ்வளோ பெரிய துரோகம் அப்படின்னு வந்து காங்கிரஸ் ஆனது கருத்து தெரிவிச்சிருக்குது. என்னப்பா, எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு, பிரதமரும் இருக்கிறாரு, மத்திய அமைச்சரவையும் இதில் இருக்குது, இதில் எப்படி போர்ஜரி நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்திய அமைச்சரவை என்பது மோடியுடைய அமைச்சரவை தானே, எதிர்கட்சி தலைவர் சிங்கிளாக தானே இருக்காரு. மத்திய அமைச்சரவையும் மோடியும் ரெண்டு பேரும் ஏற்றுக்கிட்டாங்கன்னா ஒரு ஆளை பெரும்பான்மை அடிப்படையில் அவரையே தேர்தல் ஆணையராக நியமிச்சிடலாம். ஒத்தாள் தானே இந்த பக்கம் நிற்கிறாரு. ரெண்டுக்கு ஒன்று அடிப்படையில் எதிர்கட்சி தலைவருடைய பரிந்துரையை நிராகரிச்சு விட்டு இவங்க ரெண்டு பேரும் தேர்தல் ஆணையரை போட்டுடலாமா? இப்படிலாம் பல்வேறுபட்ட விஷயங்கள்ல தேர்தல் ஆணையத்துடைய பல்ல புடுங்கிட்டு தேர்தல் மீதே நம்பிக்கை இழக்கின்ற தருணத்தை உருவாக்கி விட்டு இப்போ தேர்தல் ஆணையத்திலிருந்து ஆவணங்களை கேட்டால் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு சட்ட திருத்தம் கொண்டு வந்தீங்கன்னா எப்படியாவது தேர்தல் மீது நமக்கு நம்பிக்கை வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்படி திருத்தம் செய்ததுனால நல்லதா கெட்டதா என்பது பற்றி எனக்கு தெரியலைங்க. இன்னும் ஆவணங்கள் தேட வேண்டியதாக இருக்குது. இப்படியே போச்சுன்னா தேர்தல் மீது நம்பிக்கையே இருக்காதுப்பா அப்படின்னு முதல்வர் பயப்படுகின்றார். செல்வ பெருந்தகையும் பயப்படுறாங்க. இப்போ அலங்கார ஊர்திக்கு ஏன் அனுமதி மறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது தமிழக அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து ரெண்டு வருடமாக ஒரு மாநில அரசாங்கத்துடைய அலங்கார ஊர்தி இடம்பெற்று விட்டால் மூன்றாவது முறையாக அந்த மாநிலத்தினுடைய அலங்கார ஊர்தியானது இடம்பெறாது, அப்படிதான் ஒப்பந்தம். அதன் அடிப்படையில் தான் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்முடைய அலங்கார ஊர்தியானது இடம்பெற்றது.
சென்ற முறை நமக்கு மூன்றாவது பிரைஸ் கூட கிடைச்சது அலங்கார ஊர்திக்கு சிறப்பாக வடிவமைச்சதுக்கு. அதனால தொடர்ந்து ரெண்டு முறை நாம் வந்து அலங்கார ஊர்தியை அணிவகுப்புகளை கலந்துக்கிட்டோம். மூன்றாவது முறை அனுமதி இல்லை. அதனால இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை அலங்கார ஊர்தியை கொண்டு போக முடியாமல் போயிடுச்சு. நம்ம அலங்கார ஊர்தியை செஞ்சோம், ஆனாலும் பேரணியில் இடம்பெறாது. ஆனால் அந்த கடமை பாதையில் நாம் நம்முடைய அலங்கார ஊர்தியை நிறுத்தி வைக்கலாம், அதுக்கான அனுமதியை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தினமலர் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த அலங்கார ஊர்தி தேர்ந்தெடுக்கின்ற விஷயத்தில் கிட்டத்தட்ட ஏழு முறை ஆலோசனை கூட்டம் நடந்துதான். நம்ம தமிழக அரசாங்கத்தின் சார்பில் செய்தித்துறை அலுவலர்கள் ஆறு முறை கலந்துக்கிட்டாங்களாம். ஆனால் ஆறு முறை கலந்து கொண்ட பிறகும் மத்திய அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிற குழு, அந்த குழு எதிர்பார்த்த விஷயங்களை தமிழக அரசாங்கமானது நிறைவு செய்யவே இல்லையா. அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னும் பொழுது, முதல்ல ஒரு கருப்பொருள் கொடுக்கும் மத்திய அரசாங்கம். இந்த முறை என்ன கருப்பொருளை கொடுத்துருக்கான்னு கேட்டிங்கன்னா, கலாச்சாரம், பண்பாடு, வளர்ச்சி, இது மூன்று அடிப்படையாக வைத்து இந்த அலங்கார ஊர்தியை ரெடி பண்ணணும். அதன் அடிப்படையில் நம்முடைய தமிழக அரசாங்கமானது கீழடியில் கிடைக்கப்பெற்ற பாரம்பரியத்தை அடிப்படையாக வைத்து அலங்கார ஊர்தியை, இதான் எங்களுடைய கலாச்சாரம், இதான் எங்களுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அலங்கார ஊர்தியை ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் தேர்ந்தெடுக்கின்ற குழுவை பொறுத்த வரைக்கும் பாரம்பரியம் இருக்குது, தமிழருடைய பாரம்பரியம் இருக்குது, கலாச்சாரம் இருக்குது. ஆனால் எங்கேயா வளர்ச்சி? வளர்ச்சியை காட்டாம அலங்கார ஊர்தியா அப்படின்னாங்களாம். இல்லைங்க, கீழடியிலிருந்து இன்னைக்கு தமிழகம் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்னு பாருங்க. அதற்கு ஏற்ற மாதிரி தான் பாடலும் அமைத்திருக்கின்றோம், கருப்பொருள் பாடலும் அமைச்சிருக்கின்றோம் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனா இது மத்திய அலங்கார ஊர்தி தேர்ந்தெடுக்கக்கூடிய குழுவுக்கு திருப்தியை தரலையாம். சரிங்க, நீங்க வடிவமைச்சிருக்கீங்க, எல்லாம் ஓகே தான், கடமை பாதையில நீங்க நிறுத்தி வச்சுக்கோங்க, இந்த முறை உங்களுக்கு அனுமதி கிடையாது, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டாங்களாம். வளர்ச்சி பற்றி எதுவும் குறிப்பிடாத காரணத்தினால இந்த முறை அலங்கார ஊர்திக்கு அனுமதி இல்லை என்று மறுத்து விட்டார்களாம். ஆறு முறையாக போயும் தமிழக அரசாங்கத்துடைய வளர்ச்சி பற்றி சொல்லவே முடியலையாம். அதனால தான் அலங்கார ஊர்திக்கு அனுமதி இல்லையாம். எடப்பாடி பழனிசாமி கரெக்டாக தான் சொல்லிக்கிறாரு, திராவிட மாடல் ஆட்சியானது சரியான விஷயங்களை எடுத்து காட்டாம அலங்கார ஊர்திக்கு அனுமதி மறுத்து மறுத்துட்டாங்களே, இது என்னையா நியாயம் என்று. அதிமுக ஆட்சியில் நான் தொடர்ந்து இருந்ததா? இல்லையே. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த மாதிரி காலகட்டங்களில் அதிமுக ஆட்சியில் கூட அலங்கார ஊர்தி இடம்பெறலை. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ரெண்டு முறை தொடர்ந்து இருந்தோம்னா மூன்றாவது முறை நமக்கு அனுமதி இல்லை என்பது எடப்பாடி பழனிசாமி தெரியாதா? அவங்க ஆட்சி காலத்தில் கிடையாது, ஆனால் இப்போ இருக்கின்ற ஆட்சி காலத்தில் இது நடைமுறைக்கு வந்திருக்கிறது அப்படின்னு வந்து தமிழக அரசாங்கத்தின் சார்பில் விளக்கம் அளித்தார்கள்.
உண்மை சரிபார்ப்பு குழுவும் அதுதான் விளக்கம் அளித்தது. ஆனால் நீங்க தொடர்ச்சியாக இடம்பெற வேண்டும் என்றால் எல்லா மாநிலத்தை விட பெட்டரா செஞ்சீங்கன்னா தொடர்ந்து நீங்க இந்த பேரணியில இந்த அணிவகுப்புல இடம்பெறலாம். அதன் அடிப்படையில தான் தொடர்ச்சியாக மத்திய பிரதேசம், குஜராத், ஆந்திரா, அதுக்கப்புறம் பீகார் இந்த மாநிலங்களுடைய அலங்கார ஊர்திகள் ஒவ்வொரு ஆண்டும் இடம்பெறுகிறது. ஆனா தமிழக அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, உள்நோக்கத்துடன் குஜராத்துக்கு மட்டும் ஒவ்வொரு முறையும் அனுமதி அளிக்கிறாங்க, ஆனா தமிழக அரசாங்கத்துக்கு மட்டும் அப்படி கிடையாது அப்படின்னு வந்து முதல்வர் பழி சொல்றார். கிடையாதுங்க, எல்லாவற்றிலும் பெட்டரா இருந்தா இந்த சட்டம் பொருந்தாதுங்க. நம்ம செய்தித்துறை அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் நாம சரியா செய்யலை என்பதை ஒத்துக்கொண்டு கையெழுத்தும் போட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால ஒரு சில குறிப்பிட்ட மாநிலங்கள் மட்டும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் இடம்பெறுகிறது. நாமளை பொறுத்த வரைக்கும் சுயேட்சை முறையில் நம்முடைய அணிவகுப்பு நடக்கும். அதுக்கு தமிழக அரசாங்கமானது ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டிருக்கிறது. அதை தான் எடப்பாடி பழனிசாமி சொல்றார். நீங்கள் நல்லா செஞ்சிருந்தீங்கன்னா ஏன் சுயேட்சை முறையில் தமிழ்நாடு அரசாங்கம் கையெழுத்து போட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் நல்லா செய்யாததுனால நீங்களாம் வந்து சுயேட்சை முறையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அலங்கார ஊர்தியை இங்கே அணிவகுப்பில் கலந்து கொள்ளுகிற மாதிரி ஆனால் ஏற்பாடு செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அனுமதி போட்டு வந்துட்டீங்க கையெழுத்து. இது உங்களுடைய செயலற்ற தன்மையை தான் காட்டுகிறது. நம்மளை விடவா அவங்க வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, நம்மளை விடவா கலாச்சாரம் மொழியில சிறந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் இடம் பெறுது, நம்மளது கோட்டை விட்டுட்டீங்களே. நீங்கள் சரியாக செஞ்சிருந்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷம் உங்களது இடம் பெற்றிருக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். திட்டமிட்டே நிராகரித்திருக்குது மத்திய அரசாங்கம் என்று சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கின்றாரு. ஆனால் எல்லாமே பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய அடிப்படையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அலங்கார ஊர்திகள் இடம்பெறுகிறது. அதனால் மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய அதிகாரிகளுடைய தேவையும் சரி அவங்களுடைய எதிர்பார்ப்பையும் சரி தமிழக அரசாங்கமானது பூர்த்தி செய்திருக்க வேண்டும். அப்படி பூர்த்தி செய்யலை, அதனால் அலங்கார ஊர்திக்கு அனுமதியும் இல்லை. சரிங்க, ரெண்டு செய்தி ரொம்ப பெருசாக பேசிட்டு இந்த விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் உள்ளதை உள்ளபடி பேசியிருக்கின்றேன். இங்கே மத்திய அரசாங்கத்தின் மீது ரெண்டு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு குற்றச்சாட்டுல எந்த அளவுக்கு உண்மை பொய் என்பதை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.